தியான உதவிக்குறிப்புகள். தியானம் என்றால் என்ன? எப்படி செய்வது? ரமண மகரிஷியுடன் உரையாடல்கள். இவற்றிலிருந்து சில பகுதிகளை வழங்குகிறேன். ஒரு பக்தருடன் உரையாடல்.
பக்தர்:
தியானம் அவசியமா?
மகரிஷி:
பூமி கூட எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்துள்ளது என்று உபனிஷதங்கள் உரைக்கின்றன.
பக்தர்:
நற்செயல்களும் பணிகளும் செய்வது எப்படி உதவுகிறது? அகற்ற வேண்டிய ஏற்கனவே உள்ள கனமான சுமையுடன் இன்னும் சுமையை சேர்த்து கொள்ளாதா?
மகரிஷி:
சுயநலமற்ற செயல்கள் செய்வது மனதை தூய்மையாக்குகிறது, தியானத்தில் ஆழ்த்த உதவுகிறது.
பக்தர்:
செயல்களே செய்யாமல் ஒருவர் இடைவிடாத தியானம் செய்து கொண்டிருந்தால்?
மகரிஷி:
முயற்சி செய்து பாருங்கள். பூர்வ மனப்போக்குகள், வாசனைகள் உங்களை அப்படி செய்ய விடாது. சிறிது சிறிதாக ஆசானின் அருளினால் மனப்போக்குகள் பலவீனமடைவதால் படிப்படியாகத்தான் தியானம் வரும். இன்னொரு உரையாடல். ஒரு வருகையாளர் கேட்டார், மனிதர் தெய்வீகமானவர் என்று சொல்லப்படுகிறது. பின் ஏன் அவருக்கு வருத்தங்கள், குறைகள் உள்ளன?
மகரிஷி:
தெய்வீகம் சுயசொரூப தன்மையை குறிப்பிடுகிறது. குறைகள் பிரகிருதியை சார்ந்தவை.
பக்தர்:
ஒருவர் குறைகளை வெல்வது எப்படி?
மகரிஷி:
அவருள் உள்ள தெய்வீகத்தை உணர்வதால்.
பக்தர்:
அது எப்படி?
மகரிஷி:
பயிற்சி செய்வதால்.
பக்தர்:
எந்த பயிற்சி?
மகரிஷி:
தியானம்.
பக்தர்:
தியானம் செய்யும்போது மனம் நிலையாக இருப்பதில்லை.
மகரிஷி:
பயிற்சி செய்ய செய்ய அது சரியாகிவிடும்.
பக்தர்:
மனதை நிலையாக அசையாமல் இருக்கச் செய்வது எப்படி?
மகரிஷி:
மனதை வலிமையாக்குவதால்.
பக்தர்:
மனதை வலிமையாக்குவது எப்படி?
மகரிஷி:
ஞானியரின் சத்சங்கத்தினால், அவர்களுடன் சகவாசத்தினால் அது வலிமையாகிறது.
பக்தர்:
பிரார்த்தனைகளையும் நாங்கள் செய்து கொள்ளலாமா?
மகரிஷி: ஆமாம். இன்னொரு உரையாடல். ஒரு வருகையாளர் கேட்டார், தியானத்திற்கும் சுய விசாரணைக்கும் என்ன வித்தியாசம்? மகரிஷி: பொதுவாக இரண்டும் ஒன்றுதான். சுய விசாரணை செய்ய இயலாதவர்கள் தியானத்தில் ஈடுபட வேண்டும். இந்த பயிற்சியினால் சாதகர் தன்னையே மறந்து நான் பிரம்மன் அல்லது நான் சிவன் என்று தியானிக்கிறார். இவ்வாறு அவர் பிரம்மனுடனோ சிவனுடனோ மனதில் பற்றிக் கொள்கிறார். இது இறுதியில் பிரம்மனாகவோ சிவனாகவோ மிஞ்சி நிற்கும். அதுவே தூய ஆன்மாவாக, அதாவது சுயஸ்வரூபமாக நிலவுவது உணரப்படும். சுய விசாரணையில் ஈடுபடுபவர் மனதில் தன்னையே பற்றிக் கொண்டு நான் யார் என்று கேட்கிறார். பிறகு அவருக்கு சுயஸ்வரூபம் தெளிவாகிறது. இன்னொரு உரையாடல். பக்தர்: ஆன்ம சொரூபத்தை அறிவது எப்படி? மகரிஷி: ஆன்மா என்பது என்ன என்று பாருங்கள். நீங்கள் தற்போது சுயஸ்வரூபமாக நினைத்து கொள்வது உண்மையில் மனம் அல்லது புத்தி அல்லது நான் எண்ணம் ஆகும். நான் எண்ணம் எழுந்த பிறகுதான் மற்ற எண்ணங்கள் எழுகின்றன. அதை பற்றி கொள்ளுங்கள். சுயஸ்வரூபத்தை மட்டும் மிஞ்சி நிற்க விட்டுவிட்டு மற்றவை மறைந்துவிடும். பக்தர்: அதை அடைவதில்தான் கஷ்டம் இருக்கிறது. மகரிஷி: அடைவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏனெனில் அது எப்போதும் இங்கும் இப்போதும் உள்ளது. ஆன்மாவை புதிதாக பெறுவதாக இருந்தால் அது நிரந்தரமாக இருக்காது. இன்னொரு உரையாடல். ஒரு வருகையாளர் கேட்டார், மனம் அசையாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? மகரிஷி: முதலில் மனம் பிடிக்கப்பட்டு இங்கு கொண்டு வரப்படட்டும். பிறகு அதை அசையாமல் இருக்கச் செய்யும் வழிகளைப் பற்றி யோசிப்போம். பக்தர்: நான் என்ன சொல்ல நினைத்தேன் என்றால், மனம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது, ஜபம் செய்யும்போது கூட. மகரிஷி: மனதை அசையாமல் இருக்கச் செய்வதற்குத்தான் ஜபம் உள்ளது. பக்தர்: எந்த ஜபம் அதற்கு நல்லது? மகரிஷி: பொருத்தமான எதுவும் சரிதான், காயத்ரியைப் போல.
பக்தர்: காயத்ரி போதுமா? மகரிஷி: அதைவிடச் சிறந்தது வேறு இருக்க முடியுமா? அதை செய்ய முடியாதவர்கள்தான் மற்றதை நாடுவார்கள். அது மொத்த அர்த்தத்தையும் கொண்டுள்ளது. ஜபம் செய்வது தியானத்திற்கு வழிகாட்டும். அதுதான் ஆன்ம ஞானம் பெற வழியாகும். பக்தர்: ஒரு நாளில் பாதி நேரம் செய்தால் போதுமா? மகரிஷி: அது எப்போதும் செய்யப்பட வேண்டும். அல்லது உங்களால் எவ்வளவு நேரம் முடிகிறதோ அதுவரை. இன்னொரு உரையாடல். பக்தர்: நான் எதன் மீது தியானிப்பது? மகரிஷி: தியானிப்பதற்கு ஒரு பொருள் தேவைப்படுகிறது. ஆனால் சுய விசாரணையில் நபர் மட்டுமேதான் இருக்கிறாரே தவிர பொருள் இருப்பதில்லை. தியானம் சுய விசாரணையிலிருந்து இந்த விதத்தில்தான் வேறுபடுகிறது. பக்தர்: ஆன்ம ஞானம் பெற தியானம் ஒரு திறம்பட்ட செயல்முறை இல்லையா? மகரிஷி: தியானம் ஒரு பொருளின் மீது ஒருமுக சிந்தனை செய்வதாகும். அது பலவிதமான எண்ணங்களை அகற்றி ஒரே ஒரு எண்ணத்தின் மீது பொருத்தும் குறிக்கோளை நிறைவேற்றுகிறது. அந்த எண்ணமும் ஆன்ம ஞானத்திற்கு முன்பு மறைய வேண்டும். ஆனால் ஆன்ம ஞானம் புதிதாக பெற வேண்டியதில்லை. அது ஏற்கனவே உள்ளது. ஆனால் எண்ணங்களின் ஒரு திரையினால் தடை செய்யப்பட்டுள்ளது. நம்முடைய எத்தனங்கள் எல்லாம் இந்த திரையை நீக்கத்தான். பிறகு சுயஸ்வரூபம் வெளிப்படுத்தப்படுகிறது. ஒரு உண்மையான சாதகரை தியானிக்கச் சொன்னால் பலர் இந்த அறிவுரையுடன் திருப்தி அடைந்து சென்று விடுவார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒருவர் திரும்பி ஒரு பொருள் மீது தியானிக்கும் நான் யார் என்று கேட்கலாம். இத்தகைய ஒருவருக்கு ஆன்மாவை கண்டுபிடிக்கும்படி சொல்ல வேண்டும். அதுதான் இறுதியான நிலை. அதுதான் சுய விசாரணை. பக்தர்: தியானம் செய்யாவிட்டால் சுய விசாரணை மட்டும் போதுமா? மகரிஷி: சுய விசாரணைதான் செயல்முறை. அதுதான் குறிக்கோளும் கூட. நான் என்னும் உள்ளமைதான் குறிக்கோள். அதுவே இறுதியான உண்மை சுயநிலையும் கூட. அதை எத்தனத்துடன் பற்றிக் கொள்வது சுய விசாரணையாகும். அது தன்னிச்சையாக, சுயமாக, இயல்பாக இருக்கும்போது அதுதான் ஆன்ம ஞானம்.